Walajapet Murugan கோவில் MahaKumbabishekam, திரளான Bhakthargal சுவாமி தரிசனம். Ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டை அண்ணா நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ValliDevasena சமேத ஸ்ரீ SubramaniyaSwamy திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. காலை மங்கள வாத்தியங்களுடன் தொடங்கிய விழாவில் விமானம், மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. ஆலய தர்மகர்த்தா கிருஷ்ணன் பிள்ளை தலைமையிலான விழாவில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட Bhakthargal கலந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசித்து ஆனந்தமடைந்தனர். விழாவை முன்னிட்டு அன்னதானமும் இசை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. செய்தியாளர் செந்தில்குமார்.
சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்ல. எடுக்க வேணாம்னு சொல்ல.
இப்பதான் வந்தேன் வண்டி விட்டு. ஜனமாக அங்கே நிற்க முடியாது, அதனால வீட்டில் இருந்து வரல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.